நான்கு ஆண்டுகளாக புதுச்சேரியில் நடைபெறுகின்ற என்ஆர் bjp அரசாங்கத்தில் தொடர்ந்து எல்லா துறைகளிலும் ஊழல் மலிந்து வருகிறது. அந்த ஊழலை காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நாங்கள் பல முறை போராட்டங்கள் மூலமாகவும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு மூலமாகவும் அதை எடுத்து மக்கள் மத்தியிலே கொண்டு சென்றிருக்கிறோம். ஆனால் முதலமைச்சர் திரு rangasamy தரப்பில் இருந்தோ அல்லது என்ஆர் காங்கிரஸ் தரப்பில் இருந்தோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் தரப்பில் இருந்தோ பாரதிய ஜனதா கட்சி அமைப்பு அமைச்சர்கள் தரப்பில் இருந்தோ எந்த விதமான அதற்கான பதில் இல்லை. கடந்த நான்கு ஆண்டுகளாக இல்லை. குறிப்பாக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவர் தன்னுடைய தொகுதியிலேயே தன்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு காமாட்சி அம்மன் கோயில் நிலத்தை தன்னுடைய மனைவி, மாமியார், மகள், மருமகள் இவர்கள் நான்கு பேர்கள் மீது போலி பத்திரம் தயாரித்து அபகரித்தார். அதை எதிர்த்து போராட்டம் நடத்தினோம். அதற்கு பிறகு காமாட்சி அம்மன் கோயில் நிர்வாகமானது நீதிமன்றம் சென்றது. நீதிமன்றத்தில் மிக தெளிவாக இந்த சொத்தானது போலி பத்திரம் எழுதப்பட்டிருக்கிறது, இந்த பத்திரத்தை உடனடியாக அந்த சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் அவர்களும் அவருடைய மகன் எம்எல்ஏ விபின் ரிச்சர்ட் அவர்களும் ரத்து செய்ய, ஒரு மாத காலத்தில் ரத்து செய்ய வேண்டும். அந்த ஒரு மாத காலத்திற்குள் அந்த இடத்தை காமாட்சி அம்மன் கோயிலிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். அந்த சொத்தினுடைய மதிப்பு ஐம்பது கோடி ரூபாய். பாரதிய ஜனதா கட்சியானது, அவர் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த இரண்டு எம்எல்ஏக்கள் அந்த நீதிமன்ற தீர்ப்பை பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியானது இந்துக்களை பாதுகாப்போம், இந்துக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாவலர்கள், இந்து கோயில்களுடைய கோயில்களுடைய பாதுகாப்பு எங்கள் கையில் தான் இருக்கிறது, அந்த சொத்துக்களை பாதுகாப்போம் என்று வெளியிலே முழங்குகிறார்கள். ஆனால் இந்த கோயில் நிலத்தை கபலீகரம் செய்த திரு ஜான்குமார் அவர்களுக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சியானது அமைச்சர் பதவி சமீப காலத்திலே கொடுத்திருக்கிறது. நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகும். அது மட்டுமல்ல, ஒரு தலித் சமுதாயத்தைச் சேர்ந்த அமைச்சர் சாய் சரவணகுமார் சரவணகுமார் அவரை நீக்கிவிட்டு திரு ஜான்குமார் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி அமைச்சர் பதவி கொடுத்ததிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியானது இந்தியா முழுவதும் போலி இந்து இந்து கட்சி என்பது தெளிவாக தெரிகிறது. அதற்கான ஆதாரத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம்.